இந்தியா அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் இந்தியாவிலிருந்து அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் புறப்பட்டு சிறிது நேரத்தின் சிறிது வினாடிகளில் வினாடிக்குள்ளேயே ஒரு வினா கட்டிடத்தின் மேல் மோதி பலியாகியது. ஒரு விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதாக இருந்தால் அந்த விமானத்தை மேல்மட்ட அதிகாரிகள், அதாவது அந்த விமானத்தை சரிபார்க்கக்கூடியவர்கள் சரிபார்த்து சரிபார்த்து சரியென செய்ததன் பின்னரே அந்த விமானம் பறப்பதற்கு உத்தரவிடுவார்கள் என்று இந்த விமானத்தின் விபத்துக்கு பின்னர் பல வல்லுநர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படி என்றால் அந்த மேல்மட்ட அதிகாரிகளின் கதைகளை கேட்கின்ற போது நிச்சயமாக இந்த விமானத்தையும் சரிபார்த்ததன் பின்பே பறப்பதற்கு உத்தரவிட்டிருப்பார்கள் என்பது. இந்தியாவைச் சேர்ந்த முன்னாள் விமான விமான விமானிகளும் தற்போதைய விமானிகளும் அதைத்தான் கூறி வருகின்றார்கள். ஒரு விமானம் பறக்க வேண்டுமாக இருந்தால் அதை முதலில் சரிபார்ப்பார்கள், அந்த விமானியை வைத்தியர்கள் செக் பண்ணுவார்கள் என்றெல்லாம் கூறி வருகின்றார்கள். அப்படியாக இருந்து இருந்தும் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. மிகவும் வேதனை வேதனையான ஒரு விடை. அந்த விமானத்தில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த விமானத்தில் வேலை செய்கின்றவர்களையும் சேர்த்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். பல கனவுகளோடு அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்கள், லண்டனுக்கு புறப்பட்டு சென்றவர்கள் வானிலேயே வைத்து மரணமானவர் மரணமாயிருக்கின்றார்கள். மிகவும் வேதனைக்குரிய விடயம் இது. சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை இந்த விமானத்தில் பலியாயிருக்கின்றார்கள். இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு
जख्मी થઈ ગયો.
कृपया ध्यान वस्त्राल रामपुर की ओर जाने वाली गाड़ी एक नंबर प्लेटफॉर्म पर आ रही है। कृपया प्लेटफॉर्म पर नीचे नीली रेखा के बाहर।
पूरा ही गया होगा कोई।
ओ भाभी जी, क्या पता क्या फटा है, क्या हुआ है।
விமானத்தை செலுத்திய பிரதான விமானி மிக அனுபவமிக்கவர்கள் என்று இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் அவர் மிகவும் ப மைல் கணக்கில் விமானத்தை செலுத்தியவர், பல நாடுகளுக்கு போய் வந்தவர் என்றும் கூறுகின்றன. அவ்வாறுபட்டவர் ஒருவரும் இறந்திருக்கின்றார். அவரோ அவரோடு துணையாக சென்ற மற்றும் ஒரு விமானியும் இந்த விபத்தில் மரணமாயிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இரண்டு விமானிகளும் பலியாகி இருக்கின்றார்கள் இந்த கோர விபத்தில். விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு சென்ற அகமதாபாத் போலீஸ் இந்த விமானத்தில் பயணித்த அனைவரும் இறந்திருக்கலாம் என்று ஒரு சந்தேகத்தை வெளியிட்டு வெளியிட்டிருந்தார். இருந்தும் அந்த விமானத்திலிருந்து ஒருவர் தப்பித்து எழுந்து வந்திரு எழுந்து வந்திருந்தார். இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்த விமானத்தில் அனைவரும் பலியாக ஒருவர் மட்டும் தப்பித்திருக்கின்றார். அவர் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அதிர்ஷ்டவசமாக தப்பிய அவரை இந்திய நாட்டு கௌரவ பிரதமர் அவர்களும் வைத்தியசாலைக்கு சென்று சுகம் விசாரித்திருக்கின்றார். தற்பொழுது அவர் த தப்பித்த அவர் தற்பொழுது ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்து வருகின்றார் தனது அனுபவத்தை.
खुद को भी बिलीव नहीं होता कि मैं कैसे उसमें से ज़िंदा बाहर निकला।
இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் மோதி விழுந்து நொறுங்கிய எயர்இந்தியா விமானத்தில் உயிர் பிழைத்த ஒரே நபர் இவர்தான். சம்பவ இடத்தில் இருந்து அவர் நடந்து செல்லும் காட்சி இது.
லண்டனில் உள்ள அவரது சகோதரரும் இந்த விமானத்தில் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் பயணித்ததை பிபிசியிடம் உறுதிப்படுத்தினார். விஸ்வாஸ்குமார் இந்தியாவில் பிறந்தவர். ஆனால் பிரிட்டன் குடிமகன். அங்கே தனது மனைவி, குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறார்.
Honestly, he he himself has no idea like how he survived, how he got out of the plane. Well, when he called us, he was just more worried about my other brother, like, just find Ajay, find Ajay. That's all he cares about at the moment.
உயிர் பிழைத்த ஒரே நபரான விஸ்வாஸை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில் டிடி தொலைக்காட்சிக்கு உயிர் தப்பியது குறித்து பேசினார் விஸ்வாஸ்குமார்.
वो मेरे नज़रों के सब सामने हुआ था। मेरे खुद को मेरे खुद को भी बिलीव नहीं होता कि मैं कैसे उसमें से ज़िंदा बाहर निकला, क्योंकि थोड़ा टाइम के लिए कि तो मेरे को लगा था कि मैं भी मरने वाला हूँ, लेकिन जब मेरी आँख खुल के मैं देखा ना तो मुझे लगा मैं ज़िंदा हूँ। तो मैंने ट्राई किया, जब मेरी सीट थी वो मेरे बेल्ट निकाला मैंने, वो ट्राई किया, वो जहाँ से निकल सकता वहाँ से, तो मैं निकल गया वहाँ से।
ये ये जब फ्लाइट जब क्रैश हुई, उस समय हॉस्टल पे लैंड की थी, उसी समय आप बाहर निकले थे?
नहीं, क्योंकि I think मेरे को जब मैं, मेरा मैं जो साइड पे था ना, वो साइड हॉस्टल पे नहीं लैंड हुई थी। हॉस्टल के जो ग्राउंड फ्लोर है ना, जैसे नीचे, वहाँ लैंड हुई थी। तो मुझे दूसरे के बारे में मेरे, मेरे को पता नहीं, लेकिन मैं मैं जहाँ लैंड हुआ था ना, वो नीचे की साइड थी। तो जब वहाँ थोड़ा पेस भी था प्लेन के जब बा, बाहर, तो जब जैसे मेरा डोर टूटा ना सब, तो मेरे तो मैंने देखा ना जब।